பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிஐ தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்து தான் நம்ம பேச போகிறோம். இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை எதற்காக பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய மாவட்டத்தில் கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூடிய கால்நடை பராமரிப்பு துறைக்கு வந்து நம்ம வந்து மனு பண்ணியிருந்தோம். ஆர்டிஐ மூலம் மனு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு இனங்களுக்கு வந்து நம்ம தகவல் கேட்டிருந்தோம். ஏன் இந்த ஆர்டிஐ நம்ம முன்னெடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக ஒரு தம்பி வந்து நம்மளை சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி கால்நடை மருத்துவமனைக்கு நம்ம போகும்போது மாட்டுக்கு முடியாமல் இருந்துச்சு, அதை கொண்டு போய் நம்ம வந்து அங்கே காட்டலாம்னு சொல்லி கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கள் சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கல்ல, சரி நம்ம வந்து எப்போ வருவீங்க, எத்தனை மணிக்கு நீங்கள் போவீங்கங்கிற டீட்டெயில் கேட்டாலும் சரியாக சொல்ல மாட்றாங்க, அலக்களிக்கப்படுகிற ஒரு சூழல் இருக்குதுனே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். சரி ஓகே, அங்கே என்ன நடைமுறை அப்படிங்கிறத நம்ம தகவலாகவே கேட்டுருவோம். இதுக்காக ஒரு நம்ம ஆர்டிஐ முன்னெடுத்து உங்களுக்கான தீர்வு மட்டும் இல்லை தம்பி, ஒட்டுமொத்த நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்குமான ஒரு தீர்வை கண்டிப்பாக நம்ம பெற்றுக் கொடுப்போம் அப்படிங்கிறக்காண்டி இந்த ஆர்டிஐ வந்து நம்ம முன்னெடுத்தோம். ஏற்கனவே நம்ம சுகாதாரத்துறை சம்மந்தமாக வந்து நம்ம ஆர்டிஐ முன்னெடுத்திருந்தோம். ஆரம்ப சுகாதார நிலையம், மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையங்கள் சம்மந்தமாக நம்ம கேட்டிருந்தோம். துணை சுகாதார நிலையங்கள் இது சம்மந்தமாக வந்து தகவல் கேட்டிருந்தோம். ஒரு சுகாதார நிலையத்தில் மருத்துவரே இல்லை அப்படின்னு நம்ம புகார் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவர் வந்து ஒருத்தர் பர்மனெண்ட்டாக நியமிச்சிருக்காங்க. ஸோ நம்ம எடுத்த முன்னெடுப்பின் அடிப்படையில் அது அந்த சம்பவம் நடந்திருக்கு. ஏன்னா அந்த ஊரை சார்ந்தவர் ஒருத்தனோட சவால் விட்டார், இதெல்லாம் உன்னால் முடியுமா, செய்ய முடியுமா அப்படிலாம் கேள்வி எழுப்பினார். ஸோ நிச்சயமாக வந்து நம்ம ஆர்டிஐ மூலம் அதெல்லாம் செய்ய முடியும். ஏன்னா நேரடியாக போய் அங்கே ஆய்வு பண்ணி பல விஷயங்களை நம்ம வந்து அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட்டை வச்சு இங்கே மருத்துவமனைக்கு ஆள் தேவை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டாக்டர்களை வந்து நம்ம இங்கே பணிக்காக நியமிக்க நம்ம வந்து பல விஷயங்களை முன்னெடுத்தோம். அது சக்ஸஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையம், மேம்பட்ட மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையங்கள்லாம் பார்த்திங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்ட விழிப்புணர்வு சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே மருத்துவ மருத்துவமனைகளை ஒட்டப்பட்டிருக்கிறதாக தற்போது வந்து தகவல் வந்திருக்கு. போர்வம் கீழே நீங்கள் தகவல் வந்து வெளியிடுறீங்களா, ஆல்ரெடி இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை மக்களுக்கு தெரியும் வண்ணமாக நீங்கள் வந்து உங்கள் அலுவலகம் எடுத்த முன்னெடுப்புகள் என்ன, இது மாதிரி நம்ம தகவல் கேட்டோம்னா அது சம்மந்தமான ஒரு நடவடிக்கை வந்து தற்போது வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கலாய் போகும்போது ஆர்டிஐனா என்னன்னே இங்கே இருக்கக்கூடிய செவிலியர்களுக்கு தெரியல, அவங்க ஆர்டிஐ டிபார்ட்மெண்ட் வந்திருக்கோம் அப்படின்னு நம்மளை பார்த்து சொன்னாங்க. ஸோ அதனால் ஆர்டிஐங்கிறது மக்களுக்கு தெரியுதோ இல்லையோ, இருக்கக்கூடிய அரசாங்க அலுவலர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம முன்னெடுத்து நம்ம அதுவும் சக்ஸஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ அது மாதிரி பார்த்திங்கன்னா இதை நம்ம முன்னெடுத்திருக்கோம். இதில் நம்ம என்னென்ன கேள்வி கேட்டிருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் ஓரலாக வாசிக்கான்னு நினைக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மொத்த கால்நடை மருத்துவமனைகளோட இருப்பிடம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கேட்டிருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா கால்நடை மருத்துவமனை அலங்கச்சேரி தெரு ராமநாதபுரம் ராமநாதபுரத்தில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கால்நடை மருத்துவமனை இளையான்குடி ரோடு பரமக்குடியில் ஒன்று இருக்குது. கால்நடை மருத்துவமனை திருப்பாலைக்குடி ரோடு தேவிப்பட்டினத்தில் ஒன்று இருக்குது. கால்நடை மருத்துவமனை முதுகுளத்தூர் ரோடு கடலாளியில் ஒன்று இருக்குது. ஸோ ஆக நாலு மெயின் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, கால்நடை மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் பெயர், ஊதியம், அலைபேசி எண் தகவல் தரவுன்னு கேட்டிருந்தோம். அதில் கிட்டத்தட்ட வந்து இந்த நாலு மருத்துவமனையிலையும் பணி செய்யக்கூடிய டாக்டர்ஸோட பேரை வந்து கொடுத்துருக்காங்க.
ஆனால் வந்து சம்பளம் ஃபோன் நம்பர் இதை வந்து நம்ம கேட்டதுக்கு அது வந்து தனிநபர் தகவல் எயிட் ஒன் ஜேயின் படி வழங்க மார்க்கம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம அப்பீல் போத்தான் போகிறோம். ஒரு அரசாங்க அலுவலருக்கு சம்பளம் எங்கேருந்து வருதுன்னா தனியார் கம்பெனியோ இல்லை தனியார் முதலாளியோ கொடுக்கல. அப்படி கொடுத்தா நம்ம கேட்க போகிறது கிடையாது. மக்களாகிய நம்மளுடைய வரி பணத்தில் இருந்தால் ஒரு அரசு அலுவலருக்கு சம்பளம் போகுது அப்படிங்கிற போது அந்த சம்பள பயோடேட்டாவே கண்டிப்பாக நம்ம தகவல் தொடர்பு உரிமை சட்டம்லாம் கேட்டால் தரணும் அப்படிங்கிறது ரூலு. அது அவங்களுக்கு தெரியலை. அது சம்பளத்தை வெளியில் சொன்னால் இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்காம இருக்காங்களாடான்னு மக்கள் குதிச்சுவாங்க அப்படிங்கிறக்காண்டி சம்பள விவரத்தை வெளியில் தர்றதில்லை. நம்ம ஏற்கனவே வந்து நம்ம தாலுகா மருத்துவமனையில் வந்து யார் யார் பணிபுரிறாங்க அவங்க டீட்டெயில் ஃபுல்லாக கேட்டிருக்கும்போது சம்பள விவரத்தை மட்டும் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பாக்கி எல்லாம் தந்துட்டாங்க. நம்ம அப்பீல் போய் தான் அந்த விவரத்தை வாங்கணும். அது மாதிரி இது கண்டிப்பாக நம்ம அப்பீல் போய் நம்ம வாங்கிக்கலாம். மூணாவது, கால்நடை மற்றும் செல்லப்பிராணிகள் உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் மருத்துவமனைக்கு தான் அழைத்துச் செல்ல வேண்டுமா அல்லது மருத்துவ பணியாளர்கள் அவற்றை இருப்பிடம் வந்து மருத்துவம் பார்ப்பார்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். கால்நடை மற்றும் செல்லப்பிராணி உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் கால்நடை மருத்துவமனைக்கு தான் அழைத்து வர வேண்டும், மருத்துவர்கள் வந்து இங்கே வந்து சிகிச்சை பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆகவே இதுலேருந்து ஒரு விஷயம் நம்ம தெளிவுபடுத்துகிறோம். என்னென்னா, உங்களுக்கு வந்து உங்கள் மாட்டுக்கோ உங்கள் ஆட்டுக்கோ உங்கள் கோழிக்கோ ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா நீங்கள் வந்து மருத்துவமனை கொண்டு போனால் தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறதாக அவங்க தகவல் கொடுத்துருக்காங்க. நாலு, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நடப்பு தேதி வரை கால்நடை மருத்துவமனைகளில் எத்தனை கால்நடைகள் மற்றும் செல்லப்பிராணிகளுக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டதுன்னு சொல்ல லிஸ்ட்டு வந்து நம்ம மொத்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கேட்டிருந்தோம். ராமநாதபுரம் பிரிவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு கால்நடைகளும் செல்லப்பிராணிகளுக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முப்பத்தி ஆறு செல்லப்பிராணிகளுக்கு பார்த்துருக்காங்க. அதே மாதிரி பரமக்குடி கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று கால்நடைகளுக்கும், மற்ற பார்த்தீங்கன்னா செல்லப்பிராணிகளுக்கு பார்த்தீங்கன்னா முப் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு மருத்துவம் பார்த்துருக்காங்க. தேவிப்பட்டினம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது கால்நடைகளுக்கு மருத்துவம் பார்த்துருக்காங்க. செல்லப்பிராணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு செல்லப்பிராணிகளுக்கு மருத்துவம் பார்த்துருக்காங்க. கடலாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு கால்நடைகளுக்கு மருத்துவம் பார்த்துருக்காங்க. செல்லப்பிராணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி முப்பத்தி எட்டு செல்லப்பிராணிகளுக்கு மருத்துவம் பார்த்துருக்கிறதாக இந்த கவுண்டிங் லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது கேள்வியை நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்நடை மருத்துவமனைகள் மருத்துவ பணியாளர்கள் மருத்துவர்கள் பணி நேரங்கள் குறித்து தகவல் தேவை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சரியான நேரத்திற்கு அவர்கள் வருவதில்லை என்ற குற்றச்சாட்டுகள் வந்து நம்மளுக்கு பெருவழியில் வருது. அதனால் வந்து கண்டிப்பாக அதை வந்து நம்ம கேட்கணுங்கிறக்காண்டி நம்ம கேட்டிருக்கோம். காலை எட்டு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் கட்டாயமாக இருக்கணும், ஆஸ்பத்திரி திறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாலை மூணு மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் இருக்கணும். அரசு விடுமுறை நாட்களில் காலை எட்டு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்கணும் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இத்தனை நாள் என்ன நினச்சிருப்போம், அரசு விடுமுறைனா அன்றைக்கி வந்து மாட்டாஸ்பத்திரி இருக்காதா அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம் இல்லையா? கண்டிப்பாக அரசு விடுமுறை அன்னைக்கு காலையில் எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கணுங்கிறது விதிமுறை இருக்குன்னு அவங்களே ஆர்டிஐயில் பதிவு கொடுத்துருக்காங்க. ஆகவே காலை எட்டு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும், மதியம் மூணு மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் கட்டாயமாக பணி செய்ய வேண்டும், இந்த மாட்டாஸ்பத்திரிகளில் கால்நடை மருத்துவமனைகளில் பணி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆறாவது கொஸ்டின் நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, கால்நடை பராமரிப்புத்துறை மூலம் கொடுக்கப்படும் மானிய திட்டங்கள் குறித்து தகவல் தேவை அப்படின்னு கேட்டிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டின் மானிய திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, மானிய விலையில் கால்நடைகளுக்கு வந்து காப்பீடு செய்யும் திட்டம் வந்து இருக்குது. ஆடோ மாடோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, மாநில தீவன அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் தீவனங்கள் புல் வெட்டும் கருவிகள் வழங்கும் திட்டம் இருக்கிறது. பாருங்கள், இந்த இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இந்த திட்டம் வந்து கால்நடை மருத்துவமனை மூலம் வந்து இந்த திட்டத்தை வந்து மக்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு திட்டத்தின் கீழே வந்து நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படிங்கிறத உறவுகளுக்கு தெரிய தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏழாவது நம்ம என்ன கேட்டோம்னா, கால்நடை மருத்துவமனைகளை மருத்துவர்கள் இதர பணியாளர் காலி பணியிட விவரம் வந்து இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் என்ன பதிவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் கால்நடை மருத்துவமனையில் கால்நடை பராமரிப்பு உதவியாளர் ஒரு பணியிடம் காலி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ரே தொழில்நுட்ப உதவியாளர் ஒன்று காலி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பரமக்குடி மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா கால்நடை பராமரிப்பு உதவியாளர் மூணுமே வந்து காலி இருக்குன்னு இருக்காங்க. கடலாடியில் பார்த்தீங்கன்னா கால்நடை பராமரிப்பு உதவியாளர் மூணு காலி பணியிடம் இருக்குன்னு இருக்காங்க. தேவிப்பட்டினம் பார்த்தீங்கன்னா கால்நடை பராமரிப்பு உதவியாளர் ரெண்டு காலி பணியிடங்கள் இருக்குது, கம்பவுண்டர்கள் வந்து குறைவாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம எட்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, கால்நடை மருத்துவமனைகளில் கொள்முதல் செய்யப்பட்ட மருந்துகள், மருந்து பொருட்கள், மருத்துவ உபகரணம் குறித்த தகவல் தேவை அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொள்முதல் செய்யப்பட்ட விவரங்கள் மருந்துகள் கொள்முதல் பதிவேட்டில் உள்ளது. அதிக பக்கங்கள் உள்ளதால் பக்கத்துக்கு ரெண்டு ரூபாய் வீதம் அரசு கணக்கில் செலுத்தி நகல்கள் பெற்றுக்கொள்ள தகவல் அளிக்கப்படுகிறது. எத்தனை பக்கம்னு சொல்லலை, எத்தனை பக்கங்கள் வந்து அதில் வச்சுருக்காங்க. நீங்கள் இவ்வளோ பணம் செலுத்து பணம் செலுத்துங்க, கட்டிட்டு பக்கத்துக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கிறங்கன்னு சொல்லியிருந்தா நம்ம இவ்வளோ வந்து நம்ம கட்டிட்டு நம்ம அதை வாங்கியிருக்கலாம். ஸோ பக்கத்துக்கு ரெண்டு ரூபா செலுத்துங்கன்னு எத்தனை பக்கம்னு அவங்க சொல்லாமல் விட்டுருக்குறாங்க. ஓகே, நம்ம அப்பீலில் வந்து கண்டிப்பாக நம்ம தகவலை கேட்டு நம்ம வாங்கி தான் போகிறோம். ஒன்பது, கால்நடை பராமரிப்புத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் குறித்து தகவல் தனித்தனியாக நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய செயற்கை முறை கருவூட்டல் திட்டம், தேசிய செயற்கை முறையில் கருவூட்டல் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தின் மூலம் இலவசமாக செயற்கை முறை கருவூட்டல் பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு சின ஊசி போடுவாங்க, ஆட்டுக்கு சின ஊசி போடுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இலவசமாகவே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஸ்கீம் வந்து அதில் இருக்குது அப்படின்றாங்க. இது பெரும்பகுதியில் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்கள் வந்து கம்பவுண்டர்களோ டாக்டர்களோ வெளியில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா இஞ்ச ஊசி போடுறாங்க, சின ஊசி போடுறாங்க. போடும்போது ஒரு நபர்கிட்ட குறைஞ்சபட்சம் வந்து முந்நூறுவாலேருந்து நானூறுரூவா வரைக்கும் வசூல் பண்ணால், குறைஞ்சபட்சம் ஐநூறுரூவா வரைக்கும் கூட வசூல் பண்ணுறதாக குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம அதை குறித்து நம்ம அடுத்த ஒரு முன்னெடுப்பில் வந்து நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீர்வள நிலவள திட்டம். அதாவது இந்த திட்டத்தின் மூலம் கீழ்வகை உபடி நில பகுதிக்குட்பட்ட கிராமங்களில் உள்ள கால்நடை வளர்ப்போருக்கு செயற்கை முறை கருவூட்டல் பணிகள் மற்றும் தீவன விதைகள் வழங்கப்படும். கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டு முகாம்கள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீவனம் நீங்கள் வளர்க்கணும்னு நினச்சிங்கனாலும் அதுக்கான உங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படும். அதுக்கான இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நீங்கள் வந்து செயற்கை முறையில் கருவூட்டல் செய்யணும், அந்த இதுக்கான பயிற்சி வந்து முகாம்கள் வந்து நடத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு திட்டம், மூணாவது திட்டம் என்ன பார்த்தீங்கன்னா ராஷ்ட்ரிய கோகுல் மிஷன் முகாம் ஒன்றியத்திற்கு ஒரு கால்நடை மருத்துவ முகாம் வந்து நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தொழில் முனைவோர் உருவாக்கும் பொருட்டு மானியத்துடன் கடன் வழங்கும் திட்டம். இந்த திட்டத்திற்கு இணையவழி மட்டுமே விண்ணப்பிக்க இயலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாம். இந்த திட்டத்தின் கீழே கிராமங்களில் சிகிச்சை முகாம்கள் வந்து நடத்தப்படுகிறது அப்படின்னு இதுதான் சிறப்பு திட்டங்கள் ஒரு அஞ்சு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நான் பிடிஎஃப் உங்களுக்கு வேணால் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தர உறவுகள் வந்து எடுத்து பயன்படுத்திங்க. பத்தாவது கொஸ்டின் நம்ம என்ன கேட்டிருந்தோம்னா கால்நடை மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவர்கள் மருத்துவ பணியாளர் குறித்து புகார் கூற வேண்டுமெனில் எந்த துறை அதிகாரியிடம் புகார் கூற வேண்டும் என்ற தகவல் வந்து தனித்தனியாக முழுமையாக எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மண்டல இணை இயக்குநர் கால்நடை பராமரிப்புத்துறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு மின்னஞ்சல் முகவரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. பதினோராவது கேள்வி என்னன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நடப்பு தேதி வரை கால்நடைகளுக்கு ஏற்படும் கோமாரி நோய் குறித்து எங்கெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு நம்ம தகவல் கேட்டிருக்கோம். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை அனைத்து கால்நடை நிலையங்களிலும் கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. விடுபட்ட கால்நடைகளுக்கு பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை தடுப்பூசி செலுத்தப்பட்டது அப்படிங்கிற விவரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. எங்கெங்கே நடத்துனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க தெளிவான ஒரு பதில் தரலை. நம்ம கண்டிப்பாக அந்த அப்பீலில் வந்து இதை நம்ம மேற்கோள் காட்டி கேட்க இருக்கிறோம். பன்னெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்நடை மருத்துவமனைகளில் கால்நடைகள் மற்றும் செல்லப்பிராணிகளுக்கு மருத்துவம் பார்க்கும் மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு எந்த வகையான நோய்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா கால்நடை மருத்துவமனைக்கு கொண்டு கொண்டு வரப்படும் கால்நடைகளுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் கால்நடை மருத்துவமனைகளில் பராம் பார்க்கப்படும் அறுவை சிகிச்சைக்கு செல்லப்பிராணிக்கு ரூபாய் எழுபத்தஞ்சு மற்றும் உள் நோயாளிக்கு ரூபாய் பத்தும் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பதிமூணு, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கால்நடை மருத்துவமனைகளில் எந்த மருத்துவமனைகளில் எந்த மாதிரியான அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுகிறது என்ற விவரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா கால்நடை மருத்துவமனைகள் எல்லா கால்நடைகளுக்கும் தேவைக்கேற்ப அனைத்து வகையான அறுவை சிகிச்சையும் செல்லப்பிராணிகளுக்கும் ஆண்மை நீக்க அறுவை சிகிச்சையும் வந்து அளிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது நாய்களுக்கு, வீட்டு பிராணி நாய்க்கு வந்து இந்த மாதிரி கருத்தடை செய்வாங்க. ஸோ அந்த ஒரு பணியும் வந்து அங்கே செய்யப்படுகிறதாக தகவல் வந்திருக்கு. அடுத்து நம்ம முன்னெடுக்க போகிறது என்னென்னா ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் எத்தனை நாய்களுக்கு வந்து நீங்கள் கருத்தடை செய்தீங்க அப்படிங்கிற விவரத்தை கண்டிப்பாக வந்து நம்ம கேட்க போகிறோம். ஏன்னா சேலம் மாவட்டத்தில் சுபியான் அப்படிங்கிற ஒரு தம்பி அதை முன்னெடுத்ததுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல அந்த நாய்களை கருத்தடை செஞ்சுருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட இந்த தெரு நாய்கள் வந்து அதிகமாக பழுகி போய் மக்களை வந்து கடித்து குதறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. திருவாடானை பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேரை தொடர்ச்சியாக வந்து ரெண்டு நாட்களுக்கு ஒரு நாய் கடித்ததாக வந்து தற்போது செய்தி, இந்த வாரத்தோட செய்தி. ஆகவே நாய்கள் வந்து கிராமங்கள் தோறும் அதிகமாக பழுகி போச்சு. ஆகவே அதை கட்டுப்படுத்தணும்னா நாய்களை கொல்லக்கூடாது, அதுக்கு சட்டம் அனுமதிக்கலை. ஆக நாய்களுக்கு கருத்தடை பண்ணால் அதோட இனப்பெருக்கம் வந்து கம்மியாக இருக்கும். ஆகவே அதை செய்யணும், அரசு அதை செய்கிறதாக அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஆகவே நம்ம அதற்கான முன்னெடுப்புகளை அடுத்த நம்ம ஆர்டிஐல நம்ம எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பதினாலு, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நடப்பு தேதி வரை கால்நடை மருத்துவமனை நடைபெற்ற அறுவை சிகிச்சையினுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ராமநாதபுரத்தில் கால்நடை மருத்துவமனை மூலம் வந்து வெள்ளாட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பத்தெட்டு வெள்ளாட்டுக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. பரமக்குடி கால்நடை மருத்துவமனையில் மாட்டின் மாட்டுக்கு ஒரு பதினஞ்சு பண்ணியிருக்காங்க, வெள்ளாட்டுக்கு ஒரு அறுபத்தி ரெண்டு பண்ணியிருக்காங்க, செம்மறி ஆட்டுக்கு ஒரு ஆறு பண்ணியிருக்காங்க, நாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு நாய்க்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. மூணு தேவிப்பட்டினம் கால்நடை மருத்துவமனையில் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒம்பது மாட்டுக்கு பண்ணியிருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு வெள்ளாட்டுக்கு பண்ணியிருக்காங்க, செம்மறி ஆடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு பண்ணியிருக்காங்க, நாய் ஒரு அஞ்சு நாய்க்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. கடலாடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அறுவை சிகிச்சையுமே கடலாடியில் மேற்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிறதா தகவல் வந்து தந்திருக்காங்க. அடுத்து நம்ம வந்து பதினஞ்சாவது கொஸ்டின் என்ன கேட்டிருந்தோம்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் கால்நடைகளுக்கு எங்கெல்லாம் x ray scan, CT scan, இதர ஸ்கேன் பரிசோதனை மையங்கள் இருக்கிறது, இந்த தகவல் தரணும்னு கேட்டிருந்தோம். அதுக்கு ராமநாதபுரம் ராமநாதபுரம் கால்நடை மருத்துவமனையில் எக்ஸ்ரே கருவி உள்ளது. பரமக்குடி கால்நடை மருத்துவமனையில் வந்து அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா அல்ட்ரா சவுண்டு ஸ்கேனர் கருவி பயன்பாட்டில் இருக்குது, இந்த ரெண்டு இடத்துல இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. கால்நடை செல்லப்பிராணிகள் இறந்து போனால் எங்கு உடற்கூறு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கடைசியாக பதினாறாம் தகவல் வந்து நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கால்நடைகள் செல்லப்பிராணிகள் இறந்து போனால் அருகாமையில் உள்ள கால்நடை மருந்தக கால்நடை மருத்துவமனைக்கு சென்று உடற்கூறாய்வு செய்யலாம் அப்படிங்கிறதாக தகவல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு சில தகவல்கள் வந்து ஒரு முழுமையான திருப்தி அளிக்கப்படாது இருக்கிறது. நம்ம அதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த அப்பீலில் மேற்கோள் காட்டி நம்ம வந்து முழுமையான தகவலை பெற நம்ம முயற்சிக்கிறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த நாய்களுக்கான கருத்தடை செய்வது சம்மந்தமாக நம்ம அடுத்து தனியாகவே ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த அப்பீலில் வந்து நம்ம மேற்கோள் காட்டி கிடைக்கக்கூடிய தகவல் அடுத்து என்ன வருது அப்படின்னு பார்த்தா நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு முழுமையாக தர நான் கடமைப்பட்டிருக்கேன். இதை வந்து உங்களுக்கு இந்த பதினாறு இனங்கள் நம்ம தகவல் கேட்டிருந்த ஆறு ஒன்று மாடல் உங்களுக்கு வேணும்னாலும் இந்த வந்திருக்க பதில் உங்களுக்கு வேணும்னாலும் ரெண்டையுமே இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கிறேன். எண்ணற்ற உறவுகள் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த செய்திகளை கடத்துங்க. எத்தனையோ பேர் இந்த கால்நடைகளை நம்பி வாழ்வாதாரத்தை வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நான் சொல்ல விரும்புகிறேன். குறிப்பு
மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.